எண் க ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு எட்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பை ஸ்மில் சிம்மில் இல்லாமல் கொஞ்சங்க. எண்ணெய் வந்து நல்லா வ கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நூறு எம்எல் அளவுக்கு வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிஸ் ஆனோடனே அது நல்லா வதங்கணுங்கிறதுக்காக நான் தூள் உப்பு போட்டிருக்கேன். நல்லா இந்த முறையில் முட்டை பொடி மாஸ் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் முட்டை பொடி மாஸ் செய்கிறது எப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வந்து நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கணும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. ஏன் கருவேப்பிலை போடுறோன்னா நல்லா வதங்கி டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும் போது. கருவேப்பிலை சாப்பிடாதவங்க கூட முட்டை பொடி மாசில் கருவேப்பிலை சாப்பிடுவாங்க. நான் சோம்பு முழுசாக அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் சோம்பு தூள் எடுத்துக்கோங்க. சோம்பு ஏன்னா சில பேர்த்துக்கு சோம்பு பிடிக்காது, அதுக்கு தான் சொல்கிறேன். சீரகம் மிளகும் போட்டிருக்கேன். சீரகத்தோட மிளகு தூளும் சேர்த்து போட்டிருக்கேன். நான் நான் சீரகம் முழுசாக தான் போட்டிருக்கேன், ஆனால் மிளகு தூளாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தூள் போட்டுக்கோங்க நீங்கள் வேணும்னா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா வதங்கும். எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணால் தான் நல்லா வதங்கும். கருவேப்பிலையிலலாம் எண்ணெய் ஊறி நல்லா பொரிஞ்சு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, அதனால தான் நான் தக்காளி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். முழு தக்காளியை வந்து பீஸ் பீஸாக சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணாதான் நம்ம தக்காளி வதங்கும். நல்லா வதங்கிட்டுருக்கு. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நாலு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சதை பீஸ் பீஸாக போட்டிருக்கேன். போட்டுனதான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் வீடியோவில். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை போட்டு சில பேர்த்துக்கு வந்து முட்டை வந்து வேக வச்சது பிடிக்காது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெறும் முட்டை உப்பு மட்டும் போட்டு வதக்கி விட்டுட்டு அந்த இது முட்டையை கூட நம்ம வந்து இந்த இது மசாலா முட்டை பொடி மாசில் சேர்த்துக்கலாம். நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு முட்டை கூட வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மட்டனில் குருமா அல்லது சிக்கன் குழம்போ வச்சுருந்தீங்களோ நீங்கள் அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா வதங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க குருமாவோட. நம்ம வீட்டில் குருமாலாம் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டு பண்ணாதீங்க. முட்டை பொடி மாஸ் குருமா இருந்தாவே முட்டை பொடி மாஸ் செஞ்சுருங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு முட்டையில் கூட செய்யலாம்.
மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். மிளகாய்த்தூள் போட விருப்பம் இல்லைன்னா பச்சை மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கடிப்படுங்கிறதுக்காக தான் நான் போடல. கேரளா சைட்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பச்சை மிளகாய் போடுவாங்க, தேங்காய் எண்ணெயிலே செய்வாங்களா, அதனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் முட்டை பொடி மாசு. அவங்க அடிக்கடி செய்கிறதுல முட்டை பொடி மாசு ஒன்று கேரளாவில் செய்கிறதுல. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா நம்மளுக்கு வந்து அந்த குருமா வந்து வதங்கி வரணும். குருமா நம்மளுக்கு வதங்கிருச்சு. முட்டை பொடி பொடி மாஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து உங்களுக்கு ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி முட்டை பொடி மாஸ் மட்டும் செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபினிஷிங் டச்சுக்காக நான் மேலே நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஏன் நல்லெண்ணெய் ஊற்றுறோன்னா எந்த சாப்பாடு செஞ்சாலும் எந்த சமையல் செஞ்சாலும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான். ரெடி ஆகிடுச்சுக்கு முட்டை பொடி மாசு. நான் உங்களுக்கு சேவ் பண்ணி காட்டுறேன். நல்லா சுட சுட கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெயிலே முழுசாக செய்யலாம். கேரளாவில் தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க. நல்லா நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் முட்டை பொடி மாசு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.